ஐயா, இவங்களை நான் பாத்துக்கிறேன். அங்க பஞ்சாயத்து கூடி போச்சு, நீங்க போங்க.
அன்னைக்கு பணங்கள்லையும் தென்னங்கல்லையும் குடுத்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கல்ல,
அத நியாயத்தை கட் பண்ண மாட்டானுங்க.
அட பஞ்சாயத்து ஒண்ணு இருக்குதல்ல.
கோயில் நடத்த தான் நாமளா திறக்க போக வேண்டியதுதான்.
அன்னைக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது என்னைய செஞ்சீங்க? வாய் சுயம் மூடிட்டு பேசாம இருந்தீங்கல்ல.
ஓ, இப்படியே இருந்தா என்ன ஆகுறது? இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்ச வேணும்.
ஏண்டா, நான் ஊர் பிரச்சனை கவனிக்கிறதா உன் பிரச்சனை கவனிக்கிறதா? கையடா, ஊருக்குள்ள ஒரு பொதுக்கூட்டம் பஞ்சாயத்து நடக்க விட மாட்டேங்கிறானுங்க. பாரு ஒட்டிட்டு பாரதேசி நாய்ங்க.
எங்க நிலத்தையெல்லாம் குடுத்து போட்டு சோத்துக்கே வழி இல்லாம இருக்கிறோமுங்க.
சும்மாடா, பெரிய தஞ்சாவூர்ல பண்ணையா ரேஞ்சுக்கு பேசுறான்.
டீ கடைக்காரர, நீங்க தாங்க இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணும்.
நீங்க தாங்க தீர விசாரிக்கணும்.
தீர விசாரி. யாரா இந்த காரியத்தை செஞ்சவன்? நீயா ஓடு.
ஐயோ, நாத்தம் தாங்க முடியலடா, ஓடு. ஐயோ, விஷவாயு தாக்குற மாதிரி இருக்குடா.
எல்லாருக்கும் வணக்கம் அப்பா.
அன்றாயர் கவுண்டரு கோயில் நிலத்தை விட மாட்டேங்கிறாருன்னு இந்த ஊர் ஜனங்க பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க. அதை நீங்க தான் விசாரிக்கணும்.
இங்க பாருங்க, இந்த ட்ரௌசர் கவுண்டரோட அப்பா ஊர்ல இருக்கிற ஏழைகளுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து கோவில் நிலத்தை எல்லாம் எழுதி வாங்கிட்டாரு. ஐயோ, நிக்க முடியலடா சாமி. அத அவரா பார்த்து ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கறாரா, இல்ல விசாரிச்சு நீங்க வாங்கி கொடுக்கறீங்களா, இல்ல நாங்களே ஒரு கை பாத்துக்கிட்டுமா?
ஒரே பொறப்பா.
எவன்டா இந்த காரியத்தை செஞ்ச செத்த நாய தின்ன மாதிரி இருக்க முடியலைங்க ஐயா.
அட இறப்பா, ஏனப்பா உனக்கு தான் சொல்றேன். அவனுங்க அடகு வச்ச நிலத்துக்கு பணத்தை பைசல் பண்ணிட்டு திரும்ப கேக்குறானுங்க. பேசாம கொடுத்துட வேண்டியதானே. நம்ம குடும்பம் ஒன்னா இருக்கிறப்ப எங்க அண்ணன் சக்கரை கவுண்டர் எழுதி வாங்கினதாக்கும். நான் தான் எனக்கு வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டேன். அது மாதிரி நீ எழுதி கொடுத்துட வேண்டியதானே. வீணா ஏழைங்க பாழைங்க வயித்துல அடிக்காதப்பா.
இந்த பாருங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும், அன்னைக்கு சித்தப்பா எனக்கு ஒரு சேரி பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாரு. அதை நான் ஒத்துக்கிட்டேன். இன்னைக்கு என்னடான்னா என் நிலத்தை எல்லாம் புடுங்கிட்டு என்ன ஆண்டி ஆக்கணும்னு நினைக்கிறாரு. அவரு சொல்லித்தான் நீங்க எல்லாரும் கூடியிருக்கீங்கன்னு தெரியும். ஆனா நான் இங்க வந்தது உங்க பஞ்சாயத்து முடிவை கேட்கறதுக்கு இல்ல.
பின்ன உங்ககிட்ட இருக்கிற நிறைய ஜனங்கிட்ட காட்ட வந்தியா? யாரா இந்த காரியத்தை செஞ்சது? நிக்க முடியலடா. இந்த பாருப்பா, சட்டம் எங்களுக்கு தெரியும். என்ன தரா தின்னீங்க?
இந்த பஞ்சாயத்துக்கு நான் கட்டுப்பட மாட்டேன். என்ன ஆனாலும் சரி, நாளைக்கு நான் ஏறு கட்டுவேன்.
இது ஒண்ணும் சரிப்பட்டு வராது போல் இருக்கு. நாளைக்கு சர்வேர வர சொல்லுங்க, மற்ற விஷயத்தெல்லாம் பேசிக்குவோம்.
சினிமாவுக்கு போலாமா?
அட அசிங்கம் முடிச்சாங்க, போங்க போங்கடா அந்த பக்கம். இந்த காரியத்தை எவன்டா செஞ்ச? ஆனா தரித்திரம் முடிச்சவன, உன் குழந்தைதான் இதை செஞ்சதா? நாத்தம் தாங்க முடியலையேடா. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தீங்களா இல்ல நாய்ப்பால் கொடுத்தீங்களா? ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷியாடா பஞ்சாயத்து தூக்கிட்டு வந்திருக்கீங்க. ஏண்டா டேய் பாரதேசி நாய, இத பெட்ரோல் ஊத்தி கழுவுனாலும் போகாதடா.
இந்தா இந்த சட்டைய நீ ஏன் வச்சுக்க, பஞ்சாயத்து நாரி போச்சுடா.
என்னடா ராவுத்தர் பேரா, எங்க போயிட்டு வர?
ஒரு ஆடு தான் போட்டு சந்தைக்கு போயிட்டு இருக்காங்க.
சந்தைக்கு எதுக்கு?
தோல் விற்க போறாங்க.
தோல் என்ன விலை?
ஐம்பது ரூபாய்ங்க.
ஆடு?
அது ஐநூறு ரூபாய்ங்க.
தோலு ஆடு. சரி, இந்தா இந்த ஐம்பது ரூபா வாங்கிட்டு தோலை கொடு.
இந்தாங்கண்ணா.
சரி போ. இங்க பாரு, ஊர்ல உனக்கும் மரியாதை இல்ல, எனக்கும் மரியாதை இல்ல. அதனால உன் நிலைமைய ஒசத்தி காட்டுறேன். வா வடக்கண்ணா.
சாப்பிடு கண்ணு.
ஏய், குடுக்காதே.
அட என்னங்க
என் முதலரவிய கெடுக்க வந்த முண்டா பொறக்கல பொறுக்கல பொறுக்கல.
என்னப்பா பச்சை பிள்ளையா?
ஏன்பா இதா பச்சை புள்ள என் வாழ்க்கைய பங்கு போட வந்த களவாணி. எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போடா. என் முகத்திலேயே முடிக்காத.
அண்ணா ஒரு டீ போடுங்க.
கடங்கார நாய்க்கெல்லாம் என் கடையில் டீ கிடையாதுடா.
அண்ணா சந்தைக்கு போன சீக்கிரம் போடுங்கண்ணே.
உள்ளூர்காரன் எவனும் ஏமாறல, சந்தையில போய் வெளியூர்காரன் ஏமாத்த போறியா?
ஆடு விக்க போறேண்ணே.
உனக்கு எதிர நாய் ஆடு?
சின்ன குட்டியில இருந்து வளர்த்தனே, பண கஷ்டம். ஐநூறு ஆட்டை முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்க போறேன்.
ஆட்டை தூக்கி காட்டு.
தூக்க முடியலண்ணே.
எத்தனை கிலோ தேரும்?
முப்பது கிலோ தேரும்.
முப்பது கிலோவா? ஒரே அமுக்க அமுக்கிட்டா?
அமுக்கிறீங்க மாமா.
டேய், இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு கொடுத்துறியா?
ஆஹா, முந்நூறு ரூபாய் குறைய மாட்டேன்.
டேய், சந்தைக்கு போனா என்ன கம்மியா கேட்பாங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு.
இங்க பாருங்க, உங்களுக்காக இருபத்தஞ்சு ரூபா குறைச்சிக்கிறேன்.
ஆஹா, இது நடக்கிற கதை இல்ல. இருநூத்தி ஐம்பது ரூபா என்ன சொல்ற?
வாங்கிக்கங்க மாமா.
சரி, என் மறுப்பண்ணு சொல்லுது, கொடுங்க. ஆ, கொண்டாங்க.
ஆ, இந்தா. ஆட்டை அப்படி கட்டி போ. டேய், அது என்ன ஆட்டு தலைய மூடி வச்சிருக்க?
கண்ணு பட்டும்ண்ணே.
யார் கண்ணு?
ஊரா கண்ணுதான். அப்பப்ப கொஞ்சம் குறைய போடுங்க.
இரு, ஆடு புற சாப்பிடுமாடா?
நான் அப்படி வளர்த்துட்டேனே.
டேய் தம்பி, ரொம்ப கடன் போல இருக்கு.
எனக்கு நேரம் இல்ல,
டேய், நீ போய் அந்த குண்டானே அருவாளை எடுத்துட்டு வா.
சரிங்க.
எல்லாம் குட்டியா இருக்க, எனக்கு ரெண்டு கிலோ கொடுக்கறது.
வாயா.
எனக்கு நாலு காலை கொடுத்துருங்க, கால் வலி.
ரெண்டு காலையும் ஒண்ணுது வெட்டி சாப்பிடு, கால் வலி போயிடு. இன்னைக்கு கடலை இவ போகையா.
மாமா என்னங்க?
என்னடி இது அருவாளு? முப்பது கிலோ ஆட்டை வெட்டுற அருவாளா இது? தள்ளி போ, தீட்டிக்கிறேன். பார், ஆட்டை வெட்டுன உடனே ஒரு சொட்டு ரத்தத்தை கூட கீழே விடாம புடிச்சு பொரியல் பண்ணிடு. தலைய குழம்பு வச்சிரு, காலை பாயா வச்சிரு, மிச்ச கறிய உப்பு கண்டம் போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு. முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு, நல்லா உடம்ப தேத்திக்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு முதலிரவு. என்ன சொல்ற?
சரிங்க.
வா, துணி எடுத்து ஆட்ட புடி, எடு துணிய. ஐயோ, என்னடி இது? முக்காவாசி ஆடு காவாசி நாயே.
ஐயோ, முச்சுடு நாய்ங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
யாராவது அடிச்சிட போது வாங்க. ஐயோ சாமி.
என்ன நாராயண பாத்துட்டு சும்மா நிக்கிறீங்க? ராவுகாலம் வரப்போகுது, பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லது. நீங்க ரெண்டு பேரும் நல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் ஒதுங்கி போ சொன்னா கேளு. ஏய் நிறுத்து, சத்தத்தை நிறுத்து, நிறுத்து. ஏய் என்னது கல்யாணம் மண்டமா இல்ல சாவு மண்டமா?
அவன் என் தம்பி, இவளுக்கு தாய் மாமே. அவனுக்கு தான் இவளை கட்டதா இருந்தது.
ஏய் வாய்க்கு பிளாஸ்டர் போட்டுருவேன். இந்த தாய் மாமன் நாய் மாமன்ங்கிறதெல்லாம் என்கிட்ட நடக்கவே நடக்காது. இந்த பாருங்க பிளாக் பிரதர், காதல்ங்கிறது தெய்வீகமானது. அதை எந்த கருப்பட்டி தலையினாலும் பிரிக்கவே முடியாது. நாங்க ரெண்டு பேரும் சந்தையில மீட் பண்ணோம். என் மனச அவ இழுக்க, அவ மனச நான் இழுக்க, இறுதியில எக்ஸ்ட்ரீம் போய் எங்க ரெண்டு பேருக்கு லவ் டெவலப் ஆகி போச்சு. அதனால இனிமே நான் இங்கதான் தங்க போறேன். நீ வந்து ஊரை விட்டு வெளியில ஓடி போயிரு.
நான் ஊர்ல இல்லாத போது என் முறப்பொண்ணுக்கு தாலி கட்டிட்டீங்கல்ல, என் வயிற்றுச்சு சும்மா விடாது.
பர்னால வலிச்சு நக்கீர்றா.
தம்பி வந்தது வந்துட்ட, பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணு. ரெண்டு பேரும் கால்ல விழுங்க.
எங்க காலை காட்டு பாக்கலாம். இந்த கதையெல்லாம் ஏங்கிட்டு விடாத. தலை எது கால் எதுன்னு தெரியாது. இந்த காண்டாமிருகத்துக்கால நாங்க விடணுமா? நோ. என் சுயமரியாதை என்ன ஆகிறது?
அம்மா, நீயாவது தாய் மாமன் கால்ல விழுமா?
ஏய் ஒரே அப்பாப்பி போடு அவன் காலில் விழுந்தேன்னா. அப்படியே நின்னுட்டு ஆசீர்வாதம் பண்ண சொல்.
நல்லா இருமா, நல்லா இரு. இந்தா என்னுடைய சர்வ மொய்ப்பணம், இதை வச்சுக்கிட்டு நீங்க நல்லா வாழுங்க.
ஏய் அதை குடுறே. பாருங்க சார், இந்த நோட்டை ஒரு தடவை நல்லா பாருங்க சார். இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு மறு சந்தர்ப்பம் வாய்ப்பது அரிது சார். எங்கேயோ ஒரு வாரமா கரையாம்புத்துக்கிட்ட உட்கார்ந்து இருந்து கைய உள்ள விட்டு நோண்டி எடுத்துட்டு வந்திருக்கான் சார். இத வச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுமா? இத வச்சிருந்தாலே வாழ முடியாது. டேய் இந்தா, இத வச்சிட்டு நீயே வாழு. கமான். டேய் லாஸ்ட் மினிட்ல ஒரு வார்த்தை சொல்றேன். முற மாமன் நொற மாமன் எப்பாவது வீட்டு பக்கம் வந்த இந்த மூஞ்சியை சேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவேன். கமான் எல்லாரும் வாங்க வாங்க.
கடா வெட்டுவாங்களா?
என்னடா அது, ஓ முறப்பண்ணியா கட்டிக்கிட்டு ஒன்னியவே வீட்டுக்குள்ள வரான்னு சொல்லிட்டு போறான்.
கல்யாணம் மட்டும் தானே நடந்துச்சு, ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடக்குன்னு பாத்துறேன்.
சாப்பிடுங்க.
என்னடி உப்பு இல்ல உரப்பு இல்ல?
ஐயோ, அது எனக்கு வச்சதுங்க.
ஓ, நீங்க அப்படி வர்றீங்களா? உங்க கற்புத்தன்மையை காப்பாத்த உப்பு உரப்பு இல்லாம சாப்பாடு போட்டு என் விரகதாபத்தை அடக்க பாக்குறீங்களா? அதுதான் நடக்காது. பரம்பரை ரத்தத்துல உள்ள தெனாவெட்டு.
அக்கா அந்த ரசத்தை எடுக்க.
குடுத்தக்கார தங்கச்சி என்ன குடுக்க மாட்டேன்னு சொன்னானா? வந்த உடனே தான் தெரிஞ்சது வழக்கம் கட்ட குந்தாணின்னு.
யாருக்கா? உன் மருமகளா?
என்னது?
அக்கா துப்பிடாதக்கா, எச்சக்கா எச்சக்கா.
என்ன கடைசியா சொல்றேன், ஆடி மாசத்துக்குள்ள மறு கல்யாணம் பண்ண போறியா இல்லையா?
அக்கா, நீ மட்டும் சரின்னு போற வார்த்தை சொல்லு. மச்சானுக்கு இப்ப ஒரு பொண்ணு, அது எந்த கொம்பை விட்டு பொண்ணா இருக்கட்டும், தூக்கிட்டு வந்து தாலி கட்ட வைக்கிறேன்.
இருடா, முதல்ல இவளுக்கு ஒரு வழி பண்ணிட்டு அப்புறம் கல்யாணத்தை பத்தி பேசிக்கோ.
என்னடா வழி பண்ண போற?
ஆத்தா செய்வாத்தா செய்வ, ஏற்கனவே செஞ்சிருக்கியே. எங்க அப்பனை உலக்கையால அடிச்சு கொலை பண்ண வளாச்சே நீ. பாவம், எங்க அப்பன் தான் ஒன்னையுமே அனுபவிக்காம போயிட்டான்.
ஏன்டா அதுக்கு போய் கவலைப்படுற? உன் முப்பாட்டனுக்கு பன்னெண்டு, உன் தாத்தனுக்கு எட்டு, உன் அப்பனுக்கு பதினஞ்சு. இப்படி கொடிகட்டி பிறந்த குடும்பத்துல பிறந்த நீ ஏன்டா யோசிக்கிற?
காப்பாத்துறேன் ஆத்தா, குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறேன்.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை.
அது என்ன சின்ன சின்ன ஆசை? நான் எல்லாம் பெருசு பெருசா தான் ஆசைப்படுவேன். டேய் அடங்கொன்னியா, இது என்ன அநியாயமா இருக்கு? முதல்ல பூவெல்லாம் தொங்கு, பலகாரம் பாலெல்லாம் வச்சிருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன தவிட்டு மூட்டையா இருக்குது?
அப்படியெல்லாம் பேசாதீங்க. எங்க பரம்பரையே தவிட்டு வியாபாரம் தானுங்க. எங்க ஐயன் பேரு கூட தவிட்டு ராமசாமி தானுங்க. எங்க அம்மா ஐயா முதல்வர் கூட தவிட்டு முட்டையில தானுங்க நடந்தது.
அவன் கிடக்குறான் மெத்த வாங்க காசு இல்லாத நாய். டேய் தவிட்டு ராமசாமி, என் வாழ்க்கையவே நாசமாக்கிட்டியடா. நல்ல வேளை உங்க அப்பன் தவிட்டு வியாபாரம் பண்ணா நான் தப்பிச்சேன். உலகா வியாபாரம் பண்ணியிருந்தான்னா முதல்ல இவ்வளவு மூக்கு வாயெல்லாம் தண்ணி தான்.
அதெல்லாம் பேசாதீங்க, சீக்கிரம் வாங்க.
செல்லக்கிளி, அவ்வளவு அவசரமா?
போங்க, வெக்கமா இருக்குதுங்க.
சரி, இனி வெக்கப்பட்டு என்ன ஆகிறது? தவிட்டு மூட்டையோ புண்ணாக்கு மூட்டையோ ஒரு ஜில் பார்த்தா ஒரு கல் பார்த்தா வா. டேய், இப்ப தாண்டா நான் கட்டி பிடிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள அப்பான்றானே எவனோ. எனக்கு முன்னாலே முதல்ல எவனோ நடத்திட்டானா? அப்படி எல்லாம் இருக்காது வா. ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. இந்த வீட்டுல எந்த பக்கம் திரும்பினாலும் தூக்கு போட்ட வீடு மாதிரியா இருக்கு.
அப்பா,
டேய், நான் உனக்கு அப்பனாடா?
என்னையும் அம்மாவையும் விட்டுட்டு உனக்கு எப்படிப்பா மனசு?
ஐயோ
ஐயோ, நான் மோசம் போயிட்டேனே அம்மா. நான் நம்ப மாட்டேன் அம்மா, நான் ஏமாந்துட்டேனே.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல.
எல்லாம் எனக்கு தெரியும்ப்பா. இங்க நீ ஒண்ணும் நடத்த முடியாது.
என்ன ஆத்தான மகனே என்ன பிட் பாக்கெட் ரேஞ்சுக்கு பேசுறீங்க?
யாருக்கு தெரியும் எந்த புத்திர எந்த பாம்பு இருக்கும்?
என்ன கை விட்டுறாதீங்க அத்தா. நீங்க இல்லன்னா நான் பிச்சை தான் எடுக்கணும்.
குழந்தை என்ன பரிதாபமா பேசு பாத்தியா?
ஏய் மாமியார், அவன் பிளாக் மெயில் பண்றான், நம்பாத.
அட போடா அம்பாக்கு, பச்சை மண்ணு பொய்யா பேசுவான். இன்னையில இருந்து இவன் தான் என் பேரன். இந்த வீட்டுல உண்மை என்ன ஏதுன்னு தெரியற வரைக்கும் கடைசி வரைக்கும் முதல் ராத்திரி நடக்க விட மாட்டேன்.
மாமியார், இது பாவம் மாமியார். மாமியார், இது பாவம் மாமியார். மாமியார், இது பாவம் மாமியார், நான் பாவம் மாமியார்.
ஏய் வா இந்த பக்கம்.
உங்க அண்ணன் ஒருத்தன் ஊரை சுத்திட்டு இருந்தானே, அவங்க
சைக்கிளை திருடிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
உங்க அப்பா
பரதேசம் போயிட்டாருங்க.
உங்க அம்மா
பிச்சைக்காரனோட ஓடி போயிட்டாங்க.
உங்க அக்கா ஒருத்தி இருந்தாளே, அவங்க
பக்கத்து வீட்டுக்காரனோட ஓடி போயிட்டாங்க.
ஆஹா, நீ யாராச்சும் லவ் பண்றியா?
எங்க வாத்தியார் தான் லவ் பண்றனுங்க.
வாத்தியார நல்ல குடும்பம். இந்தியாவுல இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தா கார் ஓடிச்சு போடுவேன்.
வாடகைக்கு சைக்கிள் கொடுங்கண்ணே. கொடுங்க.
சைக்கிள்ல கையை வச்சுல கையை வெட்டி போடுவேன் ராஸ்கல்.
அண்ணே, எங்களுக்கு ஒரு சைக்கிள் கொடுங்கண்ணே.
உங்க எல்லாருக்கும் ஒரு சைக்கிள் பத்தாதுப்பா, லாரி ஏதாவது வாடகைக்கு எடுத்துட்டு போங்க.
எனக்கு இல்லண்ணே, இவனுக்குண்ணே.
யாரு இந்த களவாணி பையன் நம்பி சைக்கிள் கொடுக்க சொல்றியா நீ?
அண்ணே கொடுங்கண்ணே, திரும்பி வந்துருவானே.
திரும்பினா தானே வர்றதுக்கு. இவன் எப்பவுமே திரும்புறதே கிடையாது. இத்து போற இரும்பையே எடை போட்டு திங்கிற நாயி, இதை நம்பி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சைக்கிள் நீ கொடுக்க சொல்ற.
ஹலோ பிளீஸ், திருந்ததுக்கு வாய்ப்பு கொடுங்க.
எப்படா திருந்துறது? எந்த வயசுல நாயே திருந்துறது?
ஐயோ போலீஸ் போலீஸ், ஓடியாங்கடா ஓடியாங்க.
டேய் பம்பு பம்புடா, பாத்தியா கஞ்சி முட்டை நேரத்துல பம்பு அடிச்சிட்டு போயிட்டான் பாரு. போலீஸ் இது எங்கேயோ முனிசிபாலிட்டி குப்பையன்றவன். இவனை நம்பி நீ பேசிட்டு இருக்கிறிய.
அண்ணே விடுங்கண்ணே, பம்பை நான் வாங்கி கொடுத்துறேன், விடுங்கண்ணே.
அது சரி, இந்த நாய் கூட நீ ஏன் சுத்துற?
ஐயோ அது ஒரு முக்கியமான விஷயமாச்சே.
எப்படி கையடிக்கிறதா?
அது இல்லண்ணே, ஃபர்ஸ்ட் நைட் வச்சிருக்காங்க, என்ன வாங்கிட்டு போறது தெரியல.
ஆ, ஆடா பாவி, எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆ
இத போய் இந்த களவாணி பையன் ஐடியா கேக்குறியா? இங்க பார், ஐடியா கொடுக்க நான் இருக்கிறேன். இதெல்லாம் நடு ரோட்ல பேசக்கூடாது. வா உட்கார். இந்த ஃபர்ஸ்ட் நைட்னா பாலு பழம் ஸ்வீட்டு பூவு இதெல்லாம் வாங்கிட்டு போறாங்க பாரு.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க.
இதெல்லாம் ஓல்டு டைப்பியா. லேட்டஸ்டா நான் ஒரு மெத்தேட் சொல்லி தர்றேன். அரை மூட்டை பொரி வாங்கிக்க, அரை மூட்டை அவிச்ச கடலையும் வாங்கிக்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும் ரூம் அதுக்குள்ள இறச்சி விட்டுரு.
ஆமா.
ஒரு மூலையில இருந்து அவளை பொறுக்க சொல்லு, ஒரு மூலையில இருந்து நீ பொறுக்கு, அவ பொறுக்க நீ பொறுக்க, அவ பொறுக்க நீ பொறுக்க.
ஐயோ அதுக்குள்ள விடிஞ்சு போயிருமேண்ணே.
விடியட்டும்ங்கிற அங்கதான் ஐடியாவே இருக்கு. விடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூளை சேர்த்து அவளை உட்கார வச்சு ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுத்து செகண்ட் நைட் ஸ்டார்ட் பண்ணு. எல்லார் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நைட், உன் வாழ்க்கையில செகண்ட் நைட் ஸ்டார்டட்.
என்னண்ணே எப்படி சொல்றீங்க?
என்ன நொண்ண, எனக்கே இத்தனை வருஷமா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல, என்னையா வந்து நோண்டி நோண்டி கேக்குறீங்க?
ஏன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலன்னா என் வாழ்க்கை என்ன கெடுக்குறீங்க?
நான் வாழலன்னா ஊர்ல எவனுமே வாழக்கூடாதுடா. ஆவுன்னா மரத்துல கட்டல போட்டு உட்கார்றீங்க, எதுக்கோ பஞ்சாயத்து பண்றீங்க. இதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணி எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் நைட் இடத்தை ஏற்பாடு பண்ணுங்கடா.
பெரிய மனுஷன் உங்கள்கிட்ட இதை கேட்க வந்தேன் பாரு.
டேய், பின்ன என்கிட்ட கேட்க மூணு வயசு பையன் கிட்ட கேப்பியா?
என்ன ஆனாலும் சரி, இதை நானே பாத்துக்கிறேன்.
போமா, இன்னைக்கு உனக்கு மாத்து தாண்டி. செல்லக்கிளி, இந்த பாரு அட்டியிலே இத போட்டுக்கோ, இங்க பாரு வளையலு இத மாட்டிக்கோ, இந்த பாரு செயின் இத தொங்க விட்டுக்கோ. அஹை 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 அஹை.
சும்மா இருங்க மாமா.
செல்லக்கிளி, இப்பவாவது நம்ம முதலிரவு நடத்தலாமா?
ஏதுங்க மாமா இதெல்லாம்?
இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சது.
ராத்திரியே உன் வண்ட வளமெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இத கொண்டு போய் ஆசாரி கிட்ட கொடுத்து இது தங்கம்மா கவரிங்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் முதல்ல இதை பத்தி பேசணும்.
மாமியார்னு பாக்குறேன், இல்ல காட்டி அருவாள் எடுத்து நடு மண்ணில தேங்காய் பொத்து மாதிரி பொத்து போடுவேன்.
அட போடா, இது மட்டும் கவரிங்கன்னு தெரியட்டும், அப்புறம் பார்.
மலாலக்கை மலாலக்கை நல்லகாலம் பொறுக்குது, நல்லகாலம் பொறுக்குது.
ஏய் கேள்வி, அங்க பார், அவன் சொல்றத கேள். முதலுக்கு ஏற்பாடு பண்.
ஐயாவுக்கு நல்ல நேரம் கூடி வருது, அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு, அதிர்ஷ்டம்
ஐயோ ஐயோ,
யாரு சொல்றான்?
வந்துகிட்டே இருக்கு, அதிர்ஷ்டம்
வாடா.
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
வந்துடுச்சு வந்துடுச்சு.
சொல்றா சொல்றா நாயே.
ஐயோ ஐயோ, சொல்ல மாட்டேன்,
யோ
ஏன் பையனை போட்டு இந்த அடி அடிக்கிற?
யோ, திருடுறதே இவனுக்கு பொழப்பா போச்சு. அங்க கைய வச்சு இங்க கைய வச்சு ஏன் வீட்டுல கை வச்சாங்க?
அப்படியா? என்னென்ன தெரியல அதை சொல்லியா?
ஒரு தங்க காசு வச்ச செயின், சிகப்பு கல்லு வச்ச அட்டிய, ஆறு தங்க வளையல்.
அப்புறம் அப்புறம் இவ்வளவு திருந்தானா?
சொல்ல மாட்டேன். ஐயோ ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே,
அப்புறம் அடிக்க
என்னடா வெண்ண அத அடிச்சவங்க கிட்ட சொல்லு, திருண்ண அடிக்கத்தான் செய்வாங்க.
அடி தாங்க முடியல அண்ணே.
ஏய், யாருடா கொடுத்தா சொல்றான்?
இங்க பாருங்க, நான் அவர்ட்ட மட்டும் சொன்னேன், உங்க மொட்டை மொட்டை மீசையெல்லாம் பிச்சு பிச்சு எடுத்துருவாரு.
ஏய், அப்பேற்பட்ட ரேவடி அவன்டா அவன். அவனா நானா பாத்துக்கிற சொல்றான். யாரா அவன்?
அண்ணே, நாய்க்கு சொந்தக்காரர் வந்துட்டாரு, கொடுத்துருங்க.
அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்? எங்கிட்ட எங்கடா இருக்கு?
நகை இவர்கிட்ட கொடுத்தேன்.
என்னது?
இருப்பா, அடிக்காத இதா பாரு,
வளையலு, செயின், அட்டிங்க, இது என் வீட்டு நகைதான், என்னதான்?
ஐயா ஐயா,
ஏண்டா டேய், திருட்டு நகை வாங்கி வச்சு போட்டு லோல் பண்ற லோல் போடுறா
அம்மா, ஐயா, ஐயோ ஐயோ.
நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு.
போடா.
அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டிருச்சு கொட்டிருச்சு கொட்டிருச்சு.
இது நல்ல காலம் பிறக்கிறதாடா? எங்கடா பிறந்தது? எப்படா பிறந்தது?
அம்மா சாமியா விட்டு.
இனிமே எப்படா பிறக்கு?
ஐயோ,
பிறக்குமாடா?
ஓ, இங்கதான் தூங்குறாரா? அண்ணே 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 அண்ணே, எந்திரிங்க, ராத்திரில தூங்கிட்டு.
யாரப்பா என்னத்துக்கு? டேய், நீயாடா நடு ராத்திரியில ஊரே தூங்கிட்டு இருக்கு, நீ எதுக்குடா இங்க வந்த?
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
ஏண்டா சந்தேகத்தை தீர்க்க நான் என்ன நக்கீர்னா? ஊருக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட எல்லாம் நீ தீர்த்து கூடாதா?
ஊருக்குள்ள எல்லாரும் முட்டா பிள்ளைகளா இருக்காங்கண்ணே, நீ தானே புத்திசாலி.
சரி கேட்டு தொலைடா.
அண்ணே, மாம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, பலாப்பழத்துக்கு கொட்டை இருக்கு, வேப்பம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, புளியம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, இந்த ஞானப்பழத்துக்கு கொட்டை இருக்கா இல்லையாண்ணே?
ஆ ஆ ஆ ஆ
அண்ணே சொல்லுங்கண்ணே. அண்ணே
உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண? நடு ராத்திரியில எழுப்பி ஞான பழத்துக்கு கொட்டை இருக்கான்னு கேக்குறியே, என்ன பார்த்தா இந்த மாதிரி கேள்விதான் கேட்கணும்னு உனக்கு தோணுமா? டேய், அத கையில வாங்கின புள்ளையா இருக்கே, அந்த பழத்துல கொட்டை இருக்கா இல்லையான்னு சந்தேகம் இல்ல. உனக்கு ஏண்டா வந்தது? ஞான பழத்துல கொட்டை இருந்தா என்ன, இல்லன்னா என்ன? வாங்கி சப்பிட்டு போக வேண்டியதானே. உட்காராத, நான் எந்திரிச்சு போ. செல்லக்கிளி, இந்த பாரு அட்டியிலே இத போட்டுக்கோ, இங்க பாரு வளையலு இத மாட்டிக்கோ, இந்த பாரு செயின் இத தொங்க விட்டுக்கோ.
சும்மா இருங்க மாமா.
செல்லக்கிளி, இப்பவாவது நம்ம முதலிரவு நடத்தலாமா?
ஏதுங்க மாமா இதெல்லாம்?
இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சது.
ராத்திரியே உன் வண்ட வளமெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இத கொண்டு போய் ஆசாரி கிட்ட கொடுத்து இது தங்கம்மா கவரிங்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் முதல்ல பத்தி பேசணும்.
மாமியார்னு பாக்குறேன், இல்ல காட்டி அருவாள் எடுத்து நடு மண்டையில தேங்காய் பொத்து மாதிரி பொத்து போடுவேன்.
அட போடா, இது மட்டும் கவரிங்கன்னு தெரியட்டும், அப்புறம் பார்.
நாளைக்கு மலாளுக்கு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ஏய் கேள்வி, அங்க பார், அவன் சொல்றத கேள். முதலுக்கு ஏற்பாடு பண்.
ஐயாவுக்கு நல்ல நேரம் கூடி வருது, அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு, அதிர்ஷ்டம்
ஐயோ ஐயோ,
யாரு சொல்றான்?
வந்துகிட்டே இருக்கு, அதிர்ஷ்டம் வந்துடுச்சு வந்துடுச்சு.
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். ஐயோ ஐயோ, சொல்ல மாட்டேன்.
சொல்றேன்.
ஏயா பையனை போட்டு இந்த அடி அடிக்கிற?
யோ, திருடுறதே இவனுக்கு பொழப்பா போச்சு. அங்க கைய வச்சு இங்க கைய வச்சு என் வீட்டுல கை வச்சாங்க.
அப்படியா? என்னென்ன திருடனா அதை சொல்லியா?
ஒரு தங்க காசு வச்ச செயின், சிகப்பு கல்லு வச்ச அட்டிய, ஆறு தங்க வளையல்.
அப்புறம் அப்புறம் இவ்வளவு திருந்தானா?
சொல்ல மாட்டேன். ஐயோ ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே,
அப்புறம் அடிக்க
என்னடா வெண்ண அத அடிச்சவங்க கிட்ட சொல்லு, திருண்ண அடிக்கத்தான் செய்வாங்க.
அடி தாங்க முடியல.
யாருடா கொடுத்தா சொல்றான்?
இங்க பாருங்க, நான் அவர்ட்ட மட்டும் சொன்னேன், உங்க மொட்டை மொட்டை மீசையெல்லாம் பிச்சு பிச்சு எடுத்துருவாரு.
ஏய், அப்பேற்பட்ட ரேவடி அவன்டா அவன். அவனா நானா பாத்துக்கிற சொல்றான். யாரா அவன்?
அண்ணா, நாய்க்கு சொந்தக்காரர் வந்துட்டாரு, கொடுத்துருங்க.
அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்? எங்கிட்ட எங்கடா இருக்கு?
நகையை இவர்கிட்ட கொடுத்தேன்.
இருப்பா, அடிக்காதப்பா.
என்னது?
இதா பாரு.
வளையலு, செயின், அட்டிங்க, இது என் வீட்டு நகைதான், என்னதான்?
ஐயா ஐயா
ஏண்டா டேய், திருட்டு நகை வாங்கி வச்சு போட்டு லோல் பண்ற லோல்.
அம்மா ஐயா ஐயோ ஐயோ.
போடா
நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு.
போடா.
அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டிருச்சு கொட்டிருச்சு கொட்டிருச்சு.
இது நல்ல காலம் பிறக்கிறதாடா? எங்கடா பிறந்தது? எப்படா பிறந்தது?
அம்மா சாமியா விட்டு.
இனிமே எப்படா பிறக்கு?
ஐயோ.
பிறக்குமாடா?